கோபிசெட்டிப்பாளையத்தில் நடந்து முடிந்த பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் மாநில அளவில் மற்றும் பள்ளி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பத்தாவது ஆண்டாக அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். கோபிசெட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கல்வியாண்டுக்கான பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு நடைபெற்று முடிந்தது. இந்த பொதுத் தேர்வுக்கான முடிவுகள் கடந்த மே மாதத்தில் வெளியிடப்பட்டது. இந்த பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் கோபி மற்றும் கல்வி மாவட்டத்தில் தமிழகம் அளவில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் கோபிசெட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் செயல்பட்டு வரும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் வாரியாக முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பத்தாவது ஆண்டாக விருதுகள் வழங்கும் விழா முருகன் புதூர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முதல்வன் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கோபிசெட்டிப்பாளையம் கல்வி மாவட்டத்திற்கு உட்பட்ட நம்பியூர், கவுந்தம்பாடி, டி என் பாளையம், திங்களூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்கள் பெற்றோர்களுடன் கலந்து கொண்டு விருதுகளை பெற்றுக் கொண்டனர்.
வாழ்த்தி பேசிட்டு பரிசு கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
ஏன்னு சொன்னால் காற்றுக்கு எப்படி வெற்றிடம் இல்லையோ அதை போல கல்வி கற்பதற்கு வயதுகள் இல்லை என்பதை நான் இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகிறேன்.